சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
என்னடா தம்பி கிளம்பிட்டியா? எப்பா இருப்பா.
ஏக்கா வந்து எத்தனை நாள் ஆகுது, இன்னமும் இரு இருன்ட்டு இருப்ப. இருந்தா நல்லா தான் இருக்கும். அங்கேயும் போய் பொழப்புத்தனத்தை பார்க்கணும்ல.
இல்லடா கிளம்புறேன்னு சொன்னோடனே ஒரு மாதிரி ஆகி போச்சுடா. இத்தனை நாள் வரைக்கும் தம்பியை பக்கத்துலேயே வச்சு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்து நல்லா பார்த்துக்கிட்டேன். இப்போ அங்கே வர கிளம்புறேன்றியா, அதான் கஷ்டமாக இருக்குடா.
வாரக்கா வாரமா எங்க போறேன்? நீ தான் ஊர் பக்கம் வானா வரவே மாட்டிக்கிற.
என்னப்பா பண்ணுறது, இங்கே உங்கள் மாமனுக்கு சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும். நாம் வந்துட்டா இங்கே யார் இருக்கா? ஒரு நாள் இருக்கா? ஒருத்தரும் இல்லை.
அதுக்கு தான் சொல்றேன், உன் வீட்டுக்கார வர சொல்லி. எங்க கேட்கறாரு? அங்கேயே ஒரு வீட்டை பார்த்து தாரேன். வீடு என்ன, நம்ம வீட்லயே கூட இருந்துக்கிட்டு வேலையை பார்க்கட்டுன்றேன். இந்த பிளைன்ஸ்ல இருந்து வரவங்கெல்லாம் அங்கே போட்டோ எடுக்கிறது வைக்கிறதுன்னு ஏகப்பட்டது. இவர் அங்கே வந்து போட்டோ எடுத்தாருன்னா கை மேலே காசு. அதை சொன்னா உன் புருஷன் கேட்க மாட்டேங்கிறாரு. நல்ல காசு. இந்த மே மாசத்தெல்லாம் வந்து போட்டோ பிடிச்சி கொடுத்தா அம்புட்டு பணம். எங்க நம்ம சொல்றது கேட்கறாரு.
காலம் முழுக்கவும் அக்காவோட பொழப்பு இப்படி கண்ணீர் வடிக்கிற பொழப்பு தாண்டாப்பா.
சரி விடுக்கா, விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் புருஷர்கிட்ட சொல்லு. நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவரு இந்த ஊரை விட்டு வர்ற மாதிரி தெரியல. என்னன்னு பார்த்துட்டு சொல்லு, சரியா? நான் வரேன்.
சரிப்பா. வீட்டில் எதுவும் பெருசாக இல்லை கொடுத்து விட்றதுக்கு கூட. உன் பொண்டாட்டி நினைப்பா ஒன்றும் கொடுத்து விடல அண்ணி அப்படின்னு.
அவளுக்கு என்ன வாங்கி போடாமே இருக்கு, அதெல்லாம் நான் வாங்கி போட்டுக்கிறேன். கையில காசு இருந்தா கொடுத்துட்டு போவேன்க்கா. கையில சுத்தமா 10 ரூபா கூட இல்லை. பஸ்ஸுக்கு தான் 500 ரூபா வச்சிருக்கேன். எதுவும் தப்பா எடுத்துக்காத, அடுத்துல வரும்போது தாரேன்.
அட இல்லைப்பா, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
சரிக்கா, உடம்பு பார்த்துக்க, நேர நேரத்துக்கு சாப்பிடு. மருமனை போன் போட்டு அப்பப்போ பேசிக்க. வரும்போது சொல்லு, நான் வந்து பார்த்துட்டு வரேன், சரியா?
ம் சரியா.
ம் சரி, வாரேன்.
அப்பாடா ஒரு வழியாக கிளம்பிட்டான்டா. நானும் இவன் போவானா போவானா போவானான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். கிளம்புனோடனே தான்ப்பா போன உசுறு திரும்ப வந்துச்சு. உள்ள நகை வாங்கி வச்சிருக்கோம், சேலை வாங்கி வச்சிருக்கோம். அதை ஒரு நல்ல நேரத்துக்கு கூட போட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. முதல்ல அதை போய் போட்டு பார்ப்போம். அப்பாடி அப்பா. அப்பா கிளம்பிட்டேங்கப்பா, போகலாம்ப்பா.
என்ன இந்த துணியை போட்டிருக்க?
வேலைக்கு போகிறதுக்கு எப்பயும் இந்த துணி தானேப்பா.
வேலைக்கு யார் போறேன்னா இன்னைக்கு லீவும் சொல்லிட்டேன்.
லீவா? ஏன்பா?
இன்னைக்கு அங்க உங்க மாமா அத்தை எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு. அதனால அங்க கிளம்புறோம்.
ஏன் மாமா அத்தையா? யாரு?
யாருன்னா உங்க அண்ணன் கட்டிக்க போறான்ல, என் மருமவ, அவங்க வீட்டுல இருந்து.
ம் அம்மா கூப்பிட்டாலே கோயிலுக்கு வர மாட்டார், இப்போ வராராம்.
மறிக்குழுந்து, ஏ கதிரு,
ஏன் கத்திட்டு கிடக்குறீங்க?
கத்தாம உங்களை வச்சு எல்லாம் வெத்தலை பாக்க வச்சு அழைக்க முடியும்? எவ்வளவு நேரம் இன்ன வரைக்கும் கிளம்பாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? 11 மணிக்கு வண்டி வருதுன்னு சொன்னாங்க.
ஏங்க ரொம்ப இதாக இருக்குங்க. நீங்கள் போயிட்டு வர வேண்டியதானே, நாங்கள் எதுக்கு?
பொண்ணு எடுக்க போறது நாம தான். நம்ம பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் அங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதே தாங்க நானும் சொன்னேன், நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கிறேன்னு. வரல, இப்போ அவங்க சொன்னோன்னே வரீங்க.
இங்க பாரு, இத்தனை வருஷம் நான் ஆசைப்பட்டது பிரின்சிபல் வேலை. அந்த வேலையை எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஆ? நம்ம கஷ்டத்தை எல்லாம் போக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு இது செஞ்சா நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம்?
அம்மா, முதல்ல எல்லாம் அப்பா லீவ் போட சொன்னால் கூட லீவ் போட மாட்டார். இப்போ என்னையும் சேர்ந்து லீவ் போட வைக்கிறாரு பாத்தியாம்மா?
எனக்கு வேலை இருக்குமா, நான் கிளம்புறேன்.
ஆமா ஆமா, இவர் வேலை செஞ்சு அப்படி லட்சக்கணக்கில் அள்ளி கொட்டுறாரு. இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது, நம்ம கோவிலுக்கு போறோம்னு சொல்லு.
எனக்கு ஆஃபீஸில் டியூட்டி இருக்குமா, அதனால சொல்லிருங்க.
ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இன்னைக்கு என் பையனுக்கு உடம்பு சரியில்லை லீவுன்னு. அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லு.
மா, ஏற்கனவே நான் நிறைய லீவ் போட்டேம்மா, இதுக்கு மேலே லீவ் போட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லுங்க.
இங்க நான் என்ன சொல்றேன்னா அதை தான் கேட்கணும். அவங்க உங்க இஷ்டத்துக்கு ஆட முடியாது. சொல்லிடுவோம் பையன்கிட்ட. ஒழுங்கா ரெண்டு பேரும் போய் கிளம்புங்க.
என்னம்மா போய் கிளம்புறதாப்ப?
அதான் சொல்லிட்டாரே, போய் கிளம்பு போ.
ஏம்மா, தீபாவளிக்கு எடுத்தியா அந்த துணி போடவா, இல்லை என் பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்தியா அந்த துணியை போடவா?
ஏதோ ஒரு துணியை போட்டு போ.
சரி, பிறந்த நாள் துணியே போட்டுக்கிறேன்.
என்னடா உங்க அப்பா எப்படி சொல்றாரு?
அதான் அவர் முடிவுன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே ஏதாவது ஒன்று பேசுனா என் வீட்டில் நான் சொல்கிறதான் கேட்கணும், அப்படி இருந்தால் இருங்க, இல்லாட்டி வீட்டை விட்டு போங்கன்னு வாரு. கம்முன்னு இருமா, பார்த்துக்கலாம்.
ஷோப்பா, என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல. சரி, நம்மளும் ஒரு முடிவோட தானே இருக்கோம், போவோம். ஆமாங்க ஆண்டி, குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகிறோம். நான் நினச்செல்லாம் பார்க்கல, திடீர்னு தான். சரி சரி, வித்யாட்ட கொடுங்க. ம், இந்தா அந்த கயல் பொண்ணு தான் பேசுது, பேசு. மா, என்னன்னு நீங்களே பேசுங்கம்மா, நான் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல. சரி, நீ இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? அந்த பொண்ணு எவ்வளோ ஆசையாக பேசிகிட்டு இருக்க ஆன்ட்டி அங்கிள்னு. உனக்கு என்ன வலிக்குது? பேசு. ஓ, ஏம்மா நீங்கள் வேற, கொடுங்க. ஃபோன் பேசுறது கூட வலிக்கும் உனக்கு. ஹலோ கயல். சொல்லு கயல். என்ன மேடம், ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க? நாங்களே ஃபோன் பண்ணி பேசினாதான் பேசுவீங்களோ? அவ்வளோ பிஸியா நீங்கள்? ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை கயல். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், மாடு தான் மேய்ச்சிட்ருக்கேன். ஏங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி பேசுறது இல்லையா? நாங்களே ஞாபகம் வச்சு ஃபோன் பண்ணாதான் உண்டு. ஆமாம்ப்பா, நாங்களாம் வீட்டில் வெட்டியாக சும்மா தண்டத்துக்குன்னு இருக்கோம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னும் போது அப்படி தானே இருப்பீங்க. Okay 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 okay. அத்தியா கலாய்க்கிற. அதெல்லாம் சரி, அதெல்லாம் விடு. உடனே இப்போ கிளம்பு, சரியா? வெளியே போகிறோம். கிளம்புறதா? என்ன நினச்சிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு ஃபோன் பண்ணி கிளம்புன்ற. இங்கே பாரு, நீ என்னை எப்படி நினைக்கிறேன்னு தெரியாது, ஆனால் நான் உன்னை என் ஃப்ரெண்டாக என் கூட பிறந்த தோழியை தான் நினச்சிட்டு இருக்கேன். ஒழுங்காக நீ கிளம்பு, ஓகேவா? இப்போ நம்ம வெளியே போகிறோம்.
ஐயோ கயல், இல்லை கயல், எனக்கு வேலை இருக்கு கயல். வேலையெல்லாம் ஆன்ட்டி பார்த்துப்பாங்க, நான் ஆன்ட்டி கிட்ட பேசிட்டேன். ஓகே, இப்போ நீ கிளம்ப வேண்டிய நேரம், கிளம்பு. இல்லை கயல், எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வண்டி வரும் 10 நிமிஷத்தில், நீ உடனே கிளம்புற. Okay, bye, see you. Shobha, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. இந்த கயல் வேற ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அங்கே வா இங்கே வான்னு. ஏற்கனவே வந்ததுக்கே அதிர்ச்சியாக இருக்குது, இதில் மறுபடியும்னா. கயல் கிளம்புமா, மணி ஆயிடுச்சு, போகலாம். ஆ அவ்வளோதாம்மா, நீ அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். ஏம்மா, அந்த தாலி முதல்ல அந்த பையன் கட்டினால அதை கோவில் உண்டியலில் போடணும்னு உங்கள் அப்பா சொன்னார், அதை மறக்காமல் எடுத்து வச்சுக்க. ஆ சரிம்மா. ஏம்மா இப்போ எப்படிம்மா, நம்ம அவங்கள போய் கூட்டிகிட்டு போகிறோமா இல்லை அவங்க தனியாக வந்துடுவாங்களா? கூட்டிகிட்டு தாம்மா போகிறோம், கூப்பிடாம எப்படி போக முடியும்? அதனால ஒரே வண்டியை தானே, அதில் அப்படியே கூட்டிகிட்டு போய்க்கலாம். ஆ ஓகேம்மா. அம்மா என் ஃப்ரெண்டு வித்யாவையும் கூட்டிகிட்டு போவோம்மா. அவ்வளோதானே, கூட்டிகிட்டு போனால் போச்சு. அப்படியே கருப்பங்கிட்ட இந்த பொண்ணுக்கும் ஏதோ ஒரு நல்லது அமையுமாது வாக்கு கேட்டுக்கிட்டு வந்துடலாம். ம் சரிம்மா. சரி, நான் எல்லாம் எடுத்து வைக்கிறேன் பொங்கலுக்கு, நீ கிளம்பு சரியா? ஆ ஓகேம்மா. சாந்தாவோட பேரனா சும்மாவா? எப்படி வளர்க்க போறேன் பாரு என் பேரனை.
ஏடியே சும்மா மூச்சுக்கு 300 தடவை எனக்கு பேரன் பிறக்க போறா பேரன் பிறக்க போறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, உனக்கு என்ன தெரியுமா? பிறக்கிறது பொம்பளை பிள்ளையா இருந்தா என்ன பண்ணுவ?
இவரு இன்னைக்கு நான் நல்ல இதில் இருக்கேன், என்னைய வந்து கடுப்பேத்தாத சரியா? கம்முன்னு போயிரு.
இப்ப என்னத்தை கேட்டுவிட்டேன்னு இப்படி கோவப்படுறவ?
கவரு, எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கடவுளுக்கு தெரியும், அதை கொடுப்பாரு. நீ ஒன்றும் குட்டையை குழப்பாத.
ஆத்தாடி ஆத்தா, கடவுளுக்கு நல்லா தெரியுமா? எத்தனையோ பேர் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கடைசியில பொம்பளை பிள்ளை தான் வந்துச்சு, அதனால சொன்னேன்.
கவாரு கம்முன்னு ஓடிரு. என் வீட்டில் முத்து முத்தா நான் ஒத்த பையனை பெற்று வச்சிருக்கேன்டி. அவனுக்கு வந்த மருமவ எனக்கு ஒத்த பையனை தான் பெற்று கொடுப்பா. நீ வாயை மூடிட்டு போ. இந்த சொத்துக்கே நான் ராஜா கொண்டு வரணுன்ட்டு இருக்கேன், நீ போடி முதல்ல. வந்துட்டா இப்போத்தான் வாயாடிக்கிட்டு வாயாடி மொட்டை கிளவி.
என்னம்மா என்னாச்சு, ஏன் கோவத்துல இருக்கீங்க?
நான் எனக்கு பேரன் தான் வருவான்றேன், பேத்தி பேத்தின்னு இருக்க, அப்புறம் கோவம் வருமா வராதா?
ஏம்மா அப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? பேரன் பிறந்தா என்ன, பேத்தி பிறந்தா என்ன, எல்லாம் நம்ம வீட்டு வாரிசு தானே.
இங்கேருடா, எனக்கு பேரன் தான் வேணும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். பேரன் மட்டும் பிறக்கல அப்புறம் நான் யாருன்னு காட்டி விடுவேன்.
ஏமா ஒரு பொண்ணு கல்யாணம் ஆன உடனேயுமே குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு போட்டு நச்சரிக்கிறீங்க. குழந்தை உண்டானா பையன் தான் வேணும், பொம்பளை புள்ள வேணான்றீங்க. சரி அதுதான் அப்படி இருக்குன்னா சித்திரையில புள்ள பிறக்க கூடாது, ஆடியில புள்ள பிறக்க கூடாதுன்னு ஒரு பொண்ணு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மிஷின் நினைச்சிட்டீங்களா வேற எதுவும் நினைச்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு வேணும்னா பெத்து கொடுக்கணும், வேணானா வேணான்னு சொல்றீங்க. அதுலயும் வேற உங்களுக்கு ரகம் வேணா வேணுமா, பையன் வேணும் பொண்ணு வேணும்னு இருக்கிறதுதான் வரும். கடவுள் எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை தான் கொடுப்பாரு. சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காம போய் வேலை இருந்தா பாருங்கம்மா.
ஏ வாயை முட்டு போடா. இவன் வாயே சரியில்லை, அப்புறம் என்னத்தை நான் சொல்றது? இங்கே பாருமா, எனக்கு பேரன் தான் வேணும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
என்னங்க இப்படி பேசிட்டு போகிறாங்க?
அவங்க இருக்கிறாங்க, அவங்களோட குணம் என்னன்னு உனக்கு தெரியாதா? ஏதோ நீ உண்டாயிட்டனும்னா அவ்வளவு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடும். மறுபடியும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறும். அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்காத, சரியா? நீ எப்பயும் ரிலாக்ஸா இரு. டாக்டர் சொல்லியிருக்காருல, ரிலாக்ஸா இருக்கணும், எதை பத்தி ஓவர் திங்கிங் இருக்கக்கூடாதுன்னு.
இல்லைங்க, எப்போ பார்த்தாலும் அதையே வார்த்தையை சொல்கிறாங்க, பேரன் பேரன் பேரன்னு. அதுதாங்க கொஞ்சம் எனக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது.
இங்க பாரு, என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா அதுவே போதும். ஏன்னா இந்த உலகத்துல அந்த பொண்ணுன்ற செல்வம் தான் கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு அது கிடைச்சாலே போதும். இதை விட பாக்கியமா வேற என்ன இருக்கு இந்த உலகத்துல? ம்.
உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்தது இல்லை.